சூப்பர் சார், அப்படியே நில்லுங்க. இப்போ நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்த பிறகு என்ன ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி இருக்கு? அதே மாதிரி அந்த நடை மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சார், இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு வந்து எவ்வளோ மாற்றங்கள், நடவு மாற்றத்துக்கும் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணி தெளிவாக பண்ணுறதும் நிறைய மாற்றங்கள் இருக்குது.
Super super. இப்போ
இந்த வர்றது இல்லை, இந்த கை வராது இல்லை, வராது.
இந்த கை வராது. சரி.
இப்போ நம்பர் போகிறது இல்லையா?
ஓ, அந்த ஸ்ட்ரோக் கையில் நம்பர் அடிக்கிறீங்க நீங்களா?
என்ன? ஆமாம்,
Very good, very good. எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க என்கிட்ட?
இன்னைக்கு காலையில் வந்து பத்து மணிக்கு வந்தேன்.
எந்த ஊரு?
நான் மதுரை.
சரி, எத்தனை வருஷமா அந்த ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு உங்களுக்கு?
பதினாலு வருஷம்
பதினாலு வருஷத்துக்கு பிறகு வந்து இப்ப நம்பர் போட வருது.
நம்பர் போட இப்போ இப்போ நம்பர் இந்த
போட்டு காட்டுங்க பாப்போம், போட்டு காட்டுங்க.
தொண்ணூற்றி நாலு.
ஓ, நீங்களே நம்பர் டைப் பண்றீங்க. தூக்குங்க நல்லா மேல, கீழே போடுங்க. தூக்குங்க கையை மேல, அப்படியே மேலே வச்சுக்கிட்டு விரல மடக்குங்க, நீட்டுங்க. வெரி குட், மடக்குங்க. சூப்பர். உங்க கம்ப்ளைண்ட்டு எத்தனை மாசம் கழிச்சு என்கிட்ட வந்தீங்க?
இப்போ ஆறு மாதம் கழிச்சு.
ஆறு மாசம் கழிச்சு என்கிட்ட வந்திருக்கீங்க. இப்போ என்கிட்ட வர வரும்போது நீங்க கை எப்படி வச்சிருந்தீங்க?
கையை வந்து இந்த இப்படி வச்சுருந்தேன்.
அப்படி வச்சிருந்தீங்க. இப்போ எப்படி அது கீழே கீழே இறக்குறாப்புல இருக்கு.
இப்போ கையை கீழே இறக்குறாப்புல இருக்கு.
சரி, படுத்து பெட்ல படுத்து உங்களால எந்திரிக்க முடியுமா?
கீழே இறக்கு
முன்னாடி எந்திரிக்க முடியாது.
எந்திரிக்க முடியாது.
இப்போ எந்திரிக்க முடியுதா?
ம் இப்போ எந்திரிக்க முடியுது.
சரி, ரைட்டு. அதுக்கப்புறம் கால் நடக்கும்போது என்ன பிரச்சனை இருந்துச்சு? இப்போ என்ன இல்லை ட்ரீட்மெண்ட் பிறகு
கால் கால் நடக்கும்போது பின்னாடியே கால் இழுக்கும்.
இழுக்கும். இப்போ இருக்கா?
இல்லை,
எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
ஒரே நாளில்.
ஒரே நாள்ல. Thank you. யார் ஹெல்ப்பும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி டெய்லி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா சாப்பிட வரும். ம், பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்லா சாப்பிட்றாரு.
ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் சாப்பிட சாப்பிட்றாரு.
இட்லிலாம் சாப்பிட்றாரு. இட்லிலாம் புட்டுலாம் சாப்பிட மாட்டாரு.
ஏய், சாப்பிட மாட்டாரு.
பரவாயில்ல சார், பெருசாவே இப்போ இட்லிலாம் சாப்பிட்றாரு.
ஓ, very good very good very good. போதும் போதும் போதும். ஏன் நிறையா முழங்கையை வந்து முன்னாடி இப்படி திருப்ப முடியாதுல்ல? எப்படி இப்போ எப்படி இருக்கு? உங்களால் வந்து கையை மடக்கி ஃப்ரீயாக இருக்குது, மடக்கி நீட்ட முடியுது. Okay okay. இப்போ இப்படி திருப்பும்போது திருப்புங்க, கையை ஃப்ரீயாக இருக்கு. சூப்பர்.
சார் வணக்கம்.
வாங்க சார்.
சார், இப்போ நம்ம A K பிசியோதெரபி கிளினிக்கில் வந்து ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நல்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார்.
ஷார்ட்டாக சொல்லுங்கள். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. Thank you.
அதான்.
இப்போ உங்களோட கை வே முன்னாடி மடக்கி நீட்ட முடியாது, இப்போ நீட்ட முடியுது.
ஆமாம், விரல் வந்து ம- மடக்க முடியும், மடக்கி நீட்ட முடியாது.
ம்
இப்போ நல்லா நீ மடக்கி நீட்ட முடியுது.
ம்
நடையும் நல்லா வளர்க்கும், நட வருது.
ஓகே. மடக்க முடியல. சரி சரி சரி. நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, மடக்குங்க, நீட்டுங்க, விரல மடக்கு. ஆ சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
காஞ்சிபுரம்.
சரிங்க சார், இப்போது ஸ்ட்ரோக் ஆகிட்டு நீங்கள் நிறைய இடத்துல physiotherapy பண்ணீங்க. எத்தனை வருஷம் கழிச்சு என்கிட்ட வந்தீங்க?
நான் ஒரு பதினேழு மாதம் கழிச்சு வந்தேன்.
பதினேழு மாதம் கழிச்சு, ஒன்றரை வருஷம் கழிச்சு நெருக்கி வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ எனக்கிட்ட எங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு நீங்கள் போய் பயிற்சி பண்ணீங்கல்ல, அப்போ எப்படி இருந்துச்சு, முன்னாடி எப்படி இருந்துச்சு?
ஆமாம் சார். முன்னாடி என்ன கையெல்லாம் டைட்டாக இருந்துச்சு.
ஆ
இங்கே நீடில் பண்ணிட்டு போன பிறகு கையெல்லாம் நல்லா ஃப்ரீயாக பண்ணி
ஃப்ரீயாக இருக்கு. ஆ சரி. இந்த நடையெல்லாம் எப்படி இருக்கு?
நடையே மாறிடுச்சு sir.
Okay sir, super. அதாவது சார் எங்கேருந்து வரீங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு?
அந்தமான்லேருந்து வரோம் சார்.
அந்தமான்.
ஆமாம்.
ஓகே. யாருக்கு கம்ப்ளைண்ட்டு?
என் மனைவிக்கு கம்ப்ளைண்ட் சார்.
சரி சரி. ஆ அம்மா இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல சார்.
கையை தூக்குங்க மேலே. ஃபஸ்ட்டு இது மாதிரி கையை தூக்க வருமா?
இல்லை, வராது.
தூக்க வராது, கீழே போடுங்க. முன்னாடி பாதத்தை அமைக்கி நடக்கணும். ஆ வாங்க வாங்க. இப்போ சொல்லுங்க, என்ன பாருங்க சார்.
ஓகே, டன்.
இதுக்கு முன்னாடி டன், ஒரே வார்த்தை டன்.
அவ்வளோதான்.
அது ஆக்சுவலாக உங்களால் அந்த படிக்கட்டில் எடுத்து வைக்க ரொம்ப பயப்படுவீங்க.
இல்லை, ஆமாம் ஆமாம்
ஆள் துணையோட தான் நடப்பீங்க.
ஆமாம்.
படிக்கட்டே இறங்க முடியாது. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க சொல்லுங்க.
இல்லை, இப்போ நானே இறங்கி ஏறிட்டேனே.
நீங்களே ஏறி இறங்கி. பின்னாடி கையை கட்டுங்க. ஓகே, கையை எடுங்க. இந்த இந்த கையை தூக்கி இந்த ஷோல்டரில் போடுங்க பார்ப்போம். ரொம்ப ஃப்ரீயாக வருது சார். நல்லா ஃபுல்லாக மேலே. சார் இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்றேன்னு சொன்னீங்க? எத்தனை வருஷத்துக்கு பிறகு கொஞ்சம் சொல்லுங்க.
கரெக்டாக ஒன்றரை வருஷம் சார். அங்கே ஒன்றரை வருஷம் ஆகி அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு வந்து அன்னைக்கு அன்னை வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்து கையில் ரைட்டு கையில் தான் சாப்பிட்டோம். அன்னை அன்னைக்கே கடையில் வந்து வெளியே வந்து புரோட்டில் ரைட்டு கையில் எடுத்து சாப்பிட்டேன்.
ஃபுல்லாக மேலே ஏற்றிட்டு நடந்து வந்தாங்க. இப்போ பாருங்க, மேலே ஏறுங்க.
இப்போ கை வந்து கீழே தொங்கிருச்சு. கால் எடுத்து வைக்கிறதுக்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது சார். கால் எடுத்து வைக்க எப்படி இருக்குது இப்போ?
ஆ, ஃப்ரீயா.
ஃப்ரீயாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு நாள் தானே ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்.
ஆமாம்.
எந்திரிச்சு உட்காந்து இந்த காலை மேலே தூக்குங்க.
தூக்கு
ஆ, அதான் கம்மியாக வருது. ஆ, வரல.
தூக்க முடியல, தூக்க முடியல.
தூக்குங்க. கா கால் வரல இல்லை. முழங்கால மேலே தூக்குங்க பார்ப்போம். கொடுங்க. இருந்தபடியே வருதா? இதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வேலை பார்த்தீங்கல்ல, அப்போ உங்களால் வந்து ஓரளவுக்கு கஷ்டம் இல்லாமல் வேலை பார்க்க முடியுது.
ஆ சார். ஆ முடி ஆ சுலபமான வேலை முடியுது சார், பார்க்க முடியுது சார்.
வேலை இப்போ வந்ததுக்கு பிறகு எந்த அளவுக்கு இருக்குன்றதை சொல்லுங்கள்.
நைன்டி பர்சன்ட் சரியாயிடுச்சு.
நைன்டி பர்சன்டேஜ். ஆனால் உங்களுக்கு
சென்னையில் வந்திருக்கேன். நான் டிரைவர். நான் எனக்கு ஸ்ட்ரோக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. நான் வந்து எவ்வளோ செலவு பண்ணிட்டேன், எவ்வளோ மெடிசன் போட்டு பார்த்தா இன்னும் ரெக்கவர் ஆகலை. இப்போது இந்த சாரு வீடியோ பார்த்து இங்கே இன்றைக்கி தான் வந்தேன். வந்து ரெண்டு ரெண்டு மணி நேரம் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அதாவது ட்ரீட்மெண்ட்னா அவங்க physiotherapy இப்போ நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நான் வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்போ வரல. அந்த இந்த இடத்துக்கு வாங்க, நம்பி கூட வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு நல்லதுக்கு ப
உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குல்ல?
எனக்கு மன திருப்தியாக இருக்குது.
சரி, கையை தூக்குங்க மேலே.
போடுறேன் சார்.
ஓகே சார். கையை முழங்கையை மடக்கி நீட்டுங்க பார்ப்போம்.
இதோ இதோ
நீட்டுங்க, மடக்கி நீட்டுங்க. ஓகே. ஆக்சுவலாக இப்போ வருது, எல்லாமே வந்துருச்சு.
இது இது இதெல்லாம் வராது முன்னாடி. ஆமாம்,
காலை இப்படி மேலே கீழே இப்படி செய்யுங்க பார்ப்போம்.
இந்த இப்படி செய்யலாம் சார்.
ஆ, ஓகே. நல்லா ஸ்பீடாக செய்யுங்க பார்ப்போம்.
செய்யலானே.
Okay, very good very good very good very good very good. அவங்க பண்ணதுக்கு நம்ம பண்ணதுக்கு பிறகு என்ன உங்களுக்கு வித்தியாசம் வந்துச்சு?
அவங்க பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் பண்ணதுக்கு பிறகு நான் எந்திரிச்சு நடக்கிறேன். மனுஷனாக நடமாடுறேன்.
மனுஷன் வர்றீங்களா?
ஆமாம், அன்னைக்கு நான் வந்து படுத்து தான் கிடந்தேன்.
படுத்தா கிடந்தீங்க.
ஆமாம், இன்னைக்கு நடமாடுறேன்.
சரி சரி சரி. Okay, thank you sir. ஆனால் உண்மையிலே வந்து நீங்கள் இது மாதிரி சொல்கிறது வந்து சந்தோஷமாக இருக்குது.
சரி சார், சரிங்க சார்.
ஏன்னா ஒரு வா நிறைய பேருக்கு வந்து ஆ?
இல்லை, என்ன மாதிரி என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க சார். என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க பாதிக்கப்பட்டவங்க.
சரி.
அவங்க வெளியே சொல்கிற வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. யாரும் வெக்கப்படாதீங்க, வெக்கப்படுற வேலையே கிடையாது.
நான் இப்போ அவரை பார்த்த பிறகு எனக்கு நல்ல முறையில் சௌகரியமாகிடுச்சு.
முதல்ல நடக்க முடியாமல் இருந்தீங்களா?
முதல்ல நடக்கணும், பாத்ரூம் போய் என்னை தூக்கிட்டு தான் போவாங்க.
சரி சரி.
ஆ, நானாக பாத்ரூம் போய் நானாக போய் சாப்பாடு நானாக போடுவேன்.
இப்போ நீங்களா போய் பாத்ரூம்லாம் போயிட்டீங்களா?
அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறது இல்லை இப்போ.
ஆ, நடக்கிறிய?
எனக்கு ஆ அந்த அளவுக்கு எனக்கு சௌகரியமாகிடுச்சு.
எங்கே நடங்க பார்ப்போம்.
வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரோக்கு.
சரி
இப்போ எத்தனையோ இடத்துல போய் பார்த்தோம், சரியாகவே வரல.
சரி சரி.
இளையாங்குடி காமராஜ் டாக்டர்கிட்ட வந்து தான் ரெண்டு தடவை வந்து நல்லா ஆயிடுச்சு.
ஆ, சரி.
கையை நீட்டுறேன் பாருங்க, இந்த மடக்கி குத்துறேன்.
எங்க கையை மட்டைக்கு நீட்டுங்க பார்ப்போம். மடக்கி குத்துறீங்களா?
ஆ வேற அப்புறம் நான் என்ன செய்யறது?
சரி சரி.
ஆ இந்த இந்த நீங்க புரியல, நான் சொல்றேன்.
இப்போ உங்க கை நல்லா ஃபுல்லா பவரா வேலை செய்யுதா? நீங்க இப்போ என் கையை உடச்சிருவீங்க போல.
அப்புறம் நீங்க என்ன?
சட்டையெல்லாம் மாட்ட முடியுது, நீங்களா சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டீங்க, பட்டன்லாம் போட்டுட்டீங்க. Okay right sir. இப்போ ஏதோ இதுவரையும் உங்களால் திரும்பி நடக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, அது எந்த மூமெண்ட்டு?
ம்
இப்போ நம்ம இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இப்போ நடக்க முடியுதுங்களா, அது என்னன்னு சொல்லுங்க.
ஆ இப்போ திரும்ப முடியாமல் இருந்தது, இப்போ நல்லா திரும்புகிறேன்.
எப்படி திரும்ப முடியாமல் இருந்துச்சு, எப்படி திரும்புறிய?
இந்த இந்தா இப்போ
ஓ, இப்படி தூக்கி வச்சு டக்குன்னு திரும்ப முடியாது.
ஆ திரும்ப முடியலை.
ஓ, இப்போ வந்து எல்லாரும் மாதிரி திரும்புறிய ஃப்ரீயா?
ஆ திரும்புகிறேன்.
சரி சரி, நல்லா திரும்ப வந்து பார்த்ததுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு இன்னைக்கு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ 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 நல்லா இருக்கு.
எப் இப்போ எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
எத்தனை சதவீதம்?
எண்பது சதவீதம், எண்பத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்கு.
எண்பத்தஞ்சு சதவீதம்.
நல்லா இருக்கு.
ஏன்னா நீங்க எனக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு மக்களுக்கு உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்றதுக்கு என்ன விரும்புறிய?
ம் நான் இதனால நீங்கள் இளையாங்குடிக்கு வாங்க.
ம் ம்
இப்போ நான் வந்து நான் வந்து ரெண்டு தடவை தான் வந்தேன்.
இப்போ நீங்க கையை காமிச்சு பேசுறது எனக்கிட்ட முடியாம வந்த கையை, அந்த கையை அசைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் அதை கவனிக்கிறேன்.
ஆ அவ்வளோதான். ஆ அதுதான் உண்மை.
சரிங்களா? ஆ சரி. டூ வீலர்லாம் ஓட்ட முடியாதுல்ல, இப் காரே ஓட்டுறிய.
ஓட்ட மாட்டேன் நான். இப்போ கார்லாம் ஓட்டுறேன், இண்டிகோ. ஆ கார்லாம் ஓட்டுறேன்.
Very good, very
Kamaraj sir, உங்கள் பேருக்கு காமராஜ் சார் கிட்ட வந்த பிறகு தான் நான் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கு, ஒரு நம்பிக்கையாக வந்துச்சு எனக்கு, நம்ம எந்திரிச்சு நடந்துருவோம் அப்படின்னு.
சரி சார். நீங்கள் ஃபஸ்ட்டு
என்ன பல பேர் வந்து நடக்க மாட்டான் நடக்க மாட்டான் இவன் அவ்வளோதான் அவ்வளோதான் படுத்தா படுத்துருவான் அப்படின்னாங்க.
சரி
இங்கே வந்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. காமராஜ் சார்கிட்ட வந்த பிறகு நம்பிக்கை வந்துருச்சு.
சரி சார், ஃபஸ்ட்டு என்கிட்ட வரும்போது நீங்கள் எப்படி நடந்து வந்தீங்க, இப்போ எப்படி இருக்கிறீங்க?
என் கால் வந்து பாம்பு மாதிரி போகும், பாம்பு மாதிரி இப்படி இப்படி போகும், ஸ்ட்ரைட்டாக நடக்க வராது.
சரி, இப்போ நல்லா நடக்க வருது.
இப்போ நானாக ராஜா மாதிரி நடக்கிறேன்.
இறங்க நடங்க பார்ப்போம்.
இதான் நடந்து காட்டுறேன் சார்.
பார்த்து பார்த்து ஸ்க்ரீன்
நல்லா தூக்குவேன் சார், நல்லா தூக்குவேன். எப்படி தூக்க சொன்னாலும் தூக்குவேன். பின்னாடி கூட போடுவேன், பின்னாடி கூட போடுவேன், அப்படி கூட போடுவேன்.
கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க.
இந்த பாருங்க சோல்டர் ஆ போடுறேன் சார்.
ஓகே சார், கையை முழங்கையை மடக்கி நீட்டுங்க பார்ப்போம்.
இதோ இதோ
நீட்டுங்க, மடக்கி நீட்டுங்க. ஓகே, ஆக்சுவலாக இப்போ வருது, எல்லாமே வந்துருச்சு.
இது இதெல்லாம் வராது முன்னாடி. ஆமாம்,
காலை இப்படி மேலே கீழே இப்படி செய்யுங்க பார்ப்போம்.
இந்த இப்படி செய்யலாம் சார்.
ஆ ஓகே, நல்லா ஸ்பீடாக செய்யுங்க பார்ப்போம்.
செய்யறானே.
Okay, very good. நம்ம மாறுபட்ட என்ன சிகிச்சை உங்களுக்கு கொடுத்தோம்?
நமக்கு நீடில் சிகிச்சை பண்ணீங்க
நீடில் சிகிச்சை எப்படி பண்ணோம்?
நீங்கள் வந்து அழகாக. எனக்கு இந்த எனக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்தது, மூளையில் நரம்பு வெடிச்சிச்சு.
சரி
கரெக்டாக அது நான் சொல்லி நான் சொல்லவே இல்லை உங்ககிட்ட, நீ சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக இந்த நரம்பை பிடிச்சிங்க, என் கழுத்து நரம்பை.
சரி,
அங்கேருந்து அப்படியே என் பின்னாடி முதுகுலேருந்து என் பின்னாடி முதுகு வரைக்கும் அழகாக அந்த நரம்பை கொண்டுக்கிட்டே வந்தீங்க.
என்ன போட்டோம்?
அந்த நரம்பை கொண்டுக்கிட்டே நீடில் போட்டீங்க. இங்கே எங்கே அடப்பு இருக்குது, பிளட் அடப்பு, இங்கே எங்கே அடப்பு இருக்குன்னு அதை எடுத்து விட்டீங்க.
சரி,
அதுக்கப்புறம் எனக்கு முதுகுல அந்த வலியெல்லாம் போச்சு.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உடம்பு?
எனக்கு உடம்பெல்லாம் ரணகலமாக புண்ணாக வலிக்கும்.
இப்படி திரும்ப முடியாது, இப்படியே திரும்ப முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, கைகளை அசைக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, கழுத்தை திருப்ப முடியாது. இப்போல்லாம் என்ன சொன்னாலும் நான் செய்வேன். என்ன சொன்னீங்கன்னாலும் அந்த அளவுக்கு தான்.
சரி சரி சார். இப்போ இப்போ கார் பைக்கெல்லாம் ஓட்டுறீங்க?
ஆ ஓட்டுறேன் sir.
Very good sir, very good, very good. உண்மையில் நீங்கள் இவ்வளோவுக்கு ஒரு நம்பிக்கையாக பேசுனதே பெரிய விஷயம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். நீங்கள் வாங்க, என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க.
ஆ
இதை பார்க்காதீங்க, வெக்கத்தை பார்க்காதீங்க, வெக்கம் பார்க்காம வாங்க. இங்கே இளையங்குடிக்கு வாங்க. பிசியோதெரப்பி நம்ம A.K காமராஜர் சார்கிட்ட வந்து பண்ணிக்கங்க. சூப்பராக பண்ணுவாங்க. அருமையாக நம்ம.
ம் ஓகே.